இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா நிறைய கல்வெட்டுகளை பார்க்கலாங்க. ஒவ்வொரு கல்வெட்டும் ஒவ்வொரு மன்னருடைய திருப்பணிகளெல்லாம் தான் சொல்லுதுங்க. இங்கே இருக்கிற கல்வெட்டுகள் மட்டும் இல்லைங்க, இங்கே இருக்கிற சிவலிங்கமும் சிவபெருமான புகழ சொல்கிற மாதிரி தாங்க இருக்குது. அது என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஒரு முறை தேவர்கள்லாம் அரக்கர்களால் துன்புறுத்தப்படுறாங்க. அப்போது இந்திரனுடைய அட்வைஸ் அப்படின்னு கேட்டுட்டு இந்த கோயிலுக்கு வந்து சிவலிங்கத்தை வணங்குறதுக்காக எறும்புருவு கொண்டு வராங்க, அரக்கர்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக. அப்போது எறும்புரு எறும்புக்கெல்லாம் வந்து வணங்குறதுக்கு ஏற்றாற் போல் இங்கே இருக்கிற சிவபெருமான் சிவலிங்கமானது புற்று வடிவத்தில் காட்சியளிக்க காட்சியளிக்குதுங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இங்கே இருக்கிற லிங்கம் வந்து புற்று வடிவத்தில் தாங்க இருக்குது. அதுக்கு தினமும் அபிஷேகம் பண்ணுறதில்ல, கவசம் போட்டுட்டு முக்கியமான நாளில் மட்டும் அபிஷேகம் பண்ணுறதா சொன்னாங்க. அத்தகைய புகழுடைய இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு தானே கேட்குறீங்க. திருச்சியில் தாங்க இருக்குது. Trichy thiruverumpoor அப்படின்ற இடத்துல தான் இருக்குது. இங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு எறும்பீஸ்வரர் அப்படின்ற பேரே வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருச்சியிலேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நீங்கள் வந்து தஞ்சாவூர் பஸ் ஏறினீங்கன்னா இங்கே வரலாம். இங்கே திருச்சியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மலைக்கோயில் பிள்ளையார் இருக்காருங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கம் போகலாம், சமயபுரம் போகலாம். இங்கெல்லாம் பார்த்து போகிறவங்க இந்த கோயிலுக்கும் கண்டிப்பாக வந்து போங்க. ஒரு சின்ன சின்ன குன்று மேலே தாங்க இந்த கோயில் இருக்குது. ரொம்ப ரொம்ப அமைதியான பிளேஸாக இருக்குது. ரொம்பவே வந்து அமைதியாக இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயில் கொஞ்சம் ஒரு ஒரு சில இடத்த வந்து இடிஞ்ச நிலையில் இருக்குங்க. அது சரி பண்ணுற பணிகள்லாம் வந்து நாங்கள் போனப்போ நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற அம்மையார் பார்த்தீங்கன்னு சொன்னால் நறுங்குழல் நாயகி அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, அதாவது நிகரில்லா அழகை கொண்டவள் அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து தினமும் வந்து சிறப்பு அலங்காரம் வந்து செஞ்சுக்கிட்டு தாங்க இருக்கிறாங்க. இன்றைக்கும் வந்து அந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அம்பாளுடைய அலங்காரம் வந்து அழகாக ரம்யமாக இருக்கும். அதை பார்த்துட்டு போகலாங்க. நம்ம போன உடனே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லெஃப்ட் சைடில் அம்பாள் கோயிலும், ரைட் சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எறும்பீஸ்வரர் கோயிலும் இருக்குங்க. உள்ளே ப போனீங்க அப்படின்னு சொன்னால் முருகர், தட்சிணாமூர்த்தி எல்லா சாமியும் இருக்குங்க. நீங்கள் பார்க்குறது அம்பாளுடைய கோயில். அதுக்கு சைட்லேயே பாருங்கள், இதுதான் வந்து திரு எறும்பீஸ்வரர் உள்ளே இருக்கிற சன்னதிங்க. இது சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வர்றதுக்கும் நிறைய நம்ம ஸ்பேஸ் இருக்குங்க. நல்லாவே வந்து பெரிய கோயிலாக இருக்குது. இருந்து உட்காந்துட்டு சாமியை நிதானமாக கும்பிட்டு வரலாம். அந்த அளவுக்கு அழகான ஒரு கோயில் தாங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பார்க்குறது தான் வந்து கல்வெட்டு. இது கோயிலை சுற்றி வந்து நிறையவே இருக்குங்க. இன்னும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். அப்புறம் சிற்பக்கலைகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. நீங்கள் பார்க்குறது தான் வந்து நறுங்குழல் நாயகி அம்பாளுங்க. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து அமைதியை பார்த்துட்டா அமைதியாக அழகான ஒரு ரம்மியமான ஒரு சூழ்நிலையில் இறைவனை வந்து வேண்டிட்டு போகலாங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுக்கு பக்கத்துலேயே நாங்கள் ஒரு அதாவது ஜீவசமாதி வந்து பார்க்க போனோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த கோயிலேருந்து நீங்கள் இறங்கி போயிட்டு லெஃப்ட் சைடில் போய் எண்டாகிற ஒரு கார்னர் இருக்குது. அந்த பக்கம் போனீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒருத்தருடைய ஜீவசமாதி இருக்குங்க. அதுக்கும் வந்து போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டோம். வர்றதும் வந்து ஈஸியாக தான் இருக்குது.
பாருங்கள், இந்த கோயில் பற்றி இந்த கோ காட்டாங்குழி சுவாமிகள் ஜீவசமாதிக்கு தாங்க நாங்கள் போனோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளவா இருக்குது, ஒரு சின்ன வீடு மாதிரி இருக்குது. அங்கே தான் இந்த சுவாமிகளுடைய ஜீவசமாதி இருக்குது. அங்கேயும் போயிட்டு கண்டிப்பாக இவருடைய ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு வாங்க.